டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு விமான நிலையத்திலே கணவனும் மனைவியுமாக வந்து இறங்குகின்றார்கள். பக்கத்து நாட்டுக்கு சென்று அங்கே உள்ள ஆலயங்களை எல்லாம் தரிசித்து விட்டு ஒரு இரண்டு வார சுற்றுலாவை நிறைவு செய்து கொண்டு அவர்கள் விமான நிலையத்துக்கு வந்து இறங்குகிறார்கள். வந்து இறங்கும் பொழுது இரவு ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கலாம். அந்த நேரத்திலே அவர்களது மூத்த மகன் இவர்களை அழைத்து செல்வதற்காக, விமான நிலையம் இவர்களது சொந்த வதிவிடத்திலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அவர்களை அழைத்து செல்வதற்காக ஒரு ஆறு தொடக்கம் எட்டு மணத்தியாலங்கள் தங்களுடைய கார் வண்டியை செலுத்தி கொண்டு மூத்த மகன் விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றார். இரண்டு வாரங்களாக தாய் தந்தையை காணவில்லை. அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களை சுகமாக வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக மூத்த மகன் வந்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் விமான நிலையத்திலிருந்து விமானத்திலிருந்து இறங்கி அங்கே செய்ய வேண்டிய அந்த உத்தியோகபூர்வ காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு வெளியே வரும் பொழுது நேரம் பதினொன்றரையை தாண்டி விட்டது. இவர்களை எதிர்கொண்டு அவர்களது மகன் தான் வரவேற்கின்றார். வரவேற்றதும் இருவருக்கும் மகிழ்ச்சி, இவனுக்கும் மகிழ்ச்சி. ரெண்டு வாரங்களின் பின்னர் குடும்பத்தை சந்திக்கின்ற மகிழ்ச்சி. பல விடயங்களை கதைத்துக் கொள்கிறார்கள். தான் ஒரு எட்டு மணி நேரம் கார் வண்டியை செலுத்தி தனியாக வந்ததாக இந்த மகன் சொல்லுகின்றார். சரி என்று சொல்லி அவர்கள் அளவலாவிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த மூன்று பேரின் முகமும் களைத்து போயிருப்பது அப்பட்டமாக தெரிகின்றது. இந்த மகனுக்கோ எட்டு மணி நேரம் கார் வண்டியை செலுத்திய களைப்பு, இந்த தாய் தந்தைக்கோ விமானத்திலே நெடுந்தூரம் பயணம் செய்து வந்த களைப்பு, இந்த களைப்பு அப்பட்டமாக தெரிகின்றது. அந்த நேரத்திலே அந்த தாய் சொல்கிறார், நாங்கள் இங்கே அருகில் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு அறையை எடுத்து தங்கிவிட்டு நாளை காலை செல்லலாம் என்று சொல்லி. உடனே அந்த தந்தை அதனை மறுக்கிறார். இல்லை, இரண்டு வாரங்களாக நாங்கள் இங்கே நாட்டிலே இல்லை, என்னுடைய அலுவலகத்திலும் ஏராளமான வேலைகள் காத்திருக்கின்றன. இந்த நேரம் நாங்கள் கார் வண்டியை செலுத்த தொடங்கினாலும் காலை ஆறு மணி அளவில் எங்களது வீட்டுக்கு சென்று விடலாம். ஒரு மூன்று நான்கு மணித்தியாலங்கள் ஓய்வெடுத்த பின்னர் எங்களுடைய பணியை நாங்கள் செய்யலாம் என்று சொல்கிறார். மகனோ களைப்பு, அவனால் திரும்ப கார் வண்டியை செலுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்ட தந்தை, நீ கார் வண்டியை செலுத்த வேண்டாம், நானே செலுத்தி கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறார். விருப்ப குறைவாகத்தான் எல்லோரும் அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். மூவருக்குமே ஒரு பூரணமான விருப்பம் அல்ல அந்த நேரத்தில் பயணம் செய்வதற்கு மூவருக்கும் பூரணமான விருப்பம் இல்லை. இருந்தாலும் அந்த பயணத்தை செய்வோம் என்று இவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். தந்தை கார் வண்டியை செலுத்தி கொண்டிருக்கிறார், மகன் அருகிலே அமர்ந்திருக்கிறார், தாயோ பின்னுக்கு இருக்கிறார். ஆரம்பத்திலே பல விடயங்களை பேசியவாறு வருகிறார்கள். தங்களுடைய சுற்றுலா எவ்வாறு அமைந்தது, ஆலயங்களில் தரிசனங்கள் எவ்வாறு அமைந்தது, இவ்வாறான விடயங்களை பேசிக்கொண்டு வரும் பொழுது கொஞ்சம் தூரம் சென்றதும் இந்த தாய் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தவர் உறங்கிவிட்டார், மகனும் உறங்கிவிட்டார். இந்த விடயங்களை இந்த தந்தை கவனிக்கிறார். மனைவி உறங்கிவிட்டார், மகன் உறங்கிவிட்டார் என்ற விடயங்களை கவனித்த பின்னரும் தொடர்ந்து அவர் கார் வண்டியை செலுத்தி கொண்டிருக்கின்றார். மெல்லிய சத்தத்திலே பாடல்களை ஒலிக்க விட்டிருக்கின்றார். இதமான பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு நான்கைந்து மணித்தேலங்கள் அவர் இந்த வண்டியை செலுத்தி இருப்பார். அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. இப்பொழுது அதிகாலை ஒரு நான்கு மணியை நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே அதி உச்சமாக நித்திரை கொள்ளுகின்ற நேரம் அதிகாலை இரண்டு மணி தொடக்கம் நான்கு மணி வரை என்று குறிப்பிடுவார்கள். இது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே தான் ஒரு மனிதன் அதி உச்சமான நித்திரையில் இருக்கின்ற நேரம். அந்த நேரத்தையும் தாண்டி இவர் இந்த கார் வண்டியை செலுத்தி கொண்டு வரும் பொழுது அவரை அறியாமலே அவரது கண்களிலே உறக்கம் வந்து விடுகிறது. அவருக்கு தெரியவில்லை தான் இப்பொழுது உறங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பது அவருக்கு தெரியவில்லை. அவரது கண்களிலே உறக்கம் வந்து விடுகிறது. உறக்கம் வந்ததும் எங்களுடைய தலை முன்னோக்கித்தான் சரியும். நாங்கள் உறங்கும் பொழுது இருந்த வாக்கிலே நாங்கள் உறங்கினால் தலை முன்னோக்கித்தான் சரியும். தலை முன்னோக்கி சரிந்தால் எங்களுடைய உடம்பும் முன்னோக்கி வளையும். அவ்வாறு உடம்பு முன்னோக்கி வளையும் பொழுது எங்களுடைய கால்கள் நிலத்துக்கு கொடுக்கின்ற அழுத்தம் அதிகரிக்கும். அவ்வாறாக அவர் நித்திரை தூங்குகின்ற போது அவரது கால், வலது கால் தான் அந்த வாகனத்தின் வேகத்தை கட்டுப்படுத்துவதாக இருக்கும். அந்த வலது காலுக்கு பாரம் அதிக அளவில் அழுத்தி இருக்க வேண்டும். இப்பொழுது வாகனத்தின் வேகம் இன்னும் அதிகரித்ததும் அவரது கட்டுப்பாடை இழந்து ரோட்டை கடந்து செல்கிறது. அந்த நேரம் பார்த்து எதிரே வந்த ஒரு பெரிய ஒரு கனரக வாகனத்திலே அந்த கார் வண்டி நசுங்கி போய்விடுகிறது. அடிபட்டு விட்டது என்று சொல்ல முடியாது, நசுங்கி போய்விடுகிறது. அந்த தந்தை அந்த இடத்திலேயே பலியாகின்றார். அந்த மகன் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு ஓரிரு தினங்களிலே பலியாகின்றார். அந்த தாய் உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்றார். அவர்களது இன்னும் ஒரு ஒரே ஒரு மகன் தந்தையை இழந்து விட்டார், தமையனை இழந்து விட்டார். அந்த தாயாவது உயிர் மீண்டு வருவாரா என்று காத்து கொண்டிருக்கின்றார். நேயர்களே, இது கதையல்ல, ஒரு உண்மை சம்பவம். இதனை நாங்கள் பல்வேறு விதத்திலே அவர்கள் தவிர்த்திருக்கலாம். அன்று அந்த பயணத்தை தவிர்த்து அவர்கள் ஒரு அறையை எடுத்து தங்கி இருந்திருந்தால் இந்த குடும்பம் இப்பொழுது சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அது இல்லாமல் அல்லது ஒரு இன்னும் ஒரு சாரதியை அமர்த்தி அந்த சாரதி அந்த வாகனத்தை செலுத்தி கொண்டு வந்திருந்தால் சாரதிக்கு பழக்கம் இருக்கின்றது, அவர் ஓய்வெடுத்து விட்டு வந்திருப்பார். அந்த குடும்பம் இப்பொழுது உயிருடன் இருந்திருக்கும். அல்லது இந்த தந்தை உறங்கி விடாதபடி அந்த மகனோ மனைவியோ அவர்களுக்கு பேச்சு கொடுத்து கொண்டிருந்தால் அந்த குடும்பம் இப்பொழுது உயிருடன் இருந்திருக்கும். இவை எல்லாவற்றையும் தாண்டி உடனடியாக இந்த பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் எடுத்த அந்த முடிவுதான் அந்த குடும்பத்தின் இழப்புக்கு காரணம். நாங்களும் சில வேளைகளில் இப்படித்தான் அவசரப்பட்டு ஒரு குறுகிய சந்தோஷத்திற்காக அவசரமான முடிவுகளை எடுத்துவிட்டு பின்னர் நீண்ட பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதும் உண்டு. அவ்வாறாக நாங்கள் எவரும் இருக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இரவிலே செலுத்தக்கூடாது, இரவிலே அதிக தூரம் பயணம் செய்யக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த சம்பவத்தினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.